ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம இனியாவை கூட்டிட்டு கோபி எங்கே போகிறாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஆகாஷோட வீட்டுக்குங்க. வீட்டு வாசலில் போய் நின்னோடனே நம்ம இனியாவுக்கு பயம் வந்துருச்சுங்க. வேணாம் வேண்டாடி, நான் ஆகாஷை எதுவும் பண்ணலை, ஆகாஷ் கூட பேசுறதே இல்லை, நீங்கள் ஏன் டேடி ஆகாஷை அடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிக்க வரலாமான்னு சொன்னோன்னே ஆகாஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே பார்க்கணுமே ஆகாஷோட ரியாக்ஷனை. ஐயோயோ, உங்கள் அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்கள் அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்கள் அண்ணனை பார்த்தாலும் பயம், எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்? அந்த பாட்டு மனசுக்குள்ளே ஓடுது, ஓடுதில்ல ஓட்டும், அதை ஆஃப் பண்ணி வச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு போய் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? லவ் பண்ண பொண்ணுக்கிட்டேயே அந்த பையன் வாயாலே போய் சொல்ல வைக்கிறாரு. அதாவது நீங்கள் வேற ஒரு பையன் நல்ல ஒரு பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்து ஆகாஷோட ரியாக்ஷனை பார்க்கணுமே. நீ யார வேணா ஜோடி சேரு போடி தங்கம் போ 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 அப்படின்னு பாட்டை போட்டுவிட்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஒப்பாரி வைக்காதடா, முடியலடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க வெளியே அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. விடுங்க விடுங்க, அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலன்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஃபீல் பண்ணுறாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து இனியா உட்காந்து குமுறி குமுறி அழுகுது. ஏமா அழுகுறேன்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்க அப்போ விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் டாடி இப்படி பண்ணாங்கன்னு தெரியல, இப்போ தெரியுது அவங்க டேடி நடிக்கிறாருன்னு நான் சொன்னதுக்கு அர்த்தம் புரியுதா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா புதுசாக வந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. என்னடா இது கேட்டால் பாக்கியாவோட சமையலை பாராட்டுறாங்க. அதோ ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, ரிசப்ஷனுக்குலாம் ட்ரெஸ் எடுத்துறாங்களா. டே என்னடா ஓவர் ஸ்பீடு உடம்பு கொத்துக்காதுன்னா கேட்குறானுங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம செல்வி கிட்ட சொல்லிட்டு இதை நினச்சி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என் பொண்ணு எப்படி நிற்கிறா, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அழுகுறாங்க. ஓகே.